Anura Kumara திசாநாயக்கவிடம் தமிழ் மக்கள் பொதுசபை வேண்டுகோள். நாட்டில் அனைவருக்குமான ஜனாதிபதியாக நேர்மையுடன் நல்லதோர் மாற்றத்தை வழங்க அனுரவுக்கு அங்கஜன் ராமநாதன் வாழ்த்து. அனுரகுமார திசாநாயக்கவை நேரில் சந்தித்து வாழ்த்திய இந்திய உயர்ஸ்தானிகர். 2 மாகாண ஆளுநர்கள் ராஜினாமா. அனுரவின் வெற்றிக்கு பின்னர் சஜித் வெளியிட்ட கருத்து. அனுரகுமாரவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்த இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர். இலங்கை மத்திய வங்கி ஆளுநரின் பதவி தொடர்பில் வெளியான தகவல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு லக்ஷ்மண் கிரியல்ல விடுத்த பகிரங்க சவால். இலங்கை ஜனாதிபதிக்கு வாழ்த்து தெரிவித்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எமது வாழ்த்துக்களை. தமிழ் மக்களின் இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் அங்கீகரித்தால்தான் இலங்கை தீவின் பல்லின சூழலை பாதுகாக்கலாம் என்பதை புதிய ஜனாதிபதிக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம் என தமிழ் மக்கள் பொதுசபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் 2024 என்னும் தலைப்பில் தமிழ் மக்கள் பொதுசபை நேற்று வெளியிட்ட அறிக்கையில் இவ்விடயம் வெளியிடப்பட்டுள்ளது. தமது விடுதலைக்காக தொடர்ச்சியாக போராடி வரும் அரசற்ற மக்கள் கூட்டமாகிய ஈழத்தமிழர்கள் இலங்கை அரசு ஒழுங்குபடுத்தும் ஒரு தேர்தலில் தமது ஆட்புல எல்லைக்குள் எப்படி தம்முடைய கூட்டு விருப்பை வெளிப்படுத்தலாம் என்பதற்கு ஆசியாவின் ஆகப்பிந்திய உதாரணமாக தமிழ் பொது வேட்பாளராகும். அரசாங்கம் அறிவித்த ஒரு தேர்தல் களத்தை எப்படி ஒரு அரசற்ற மக்களாகிய தமிழ் மக்கள் தேசத்தை கட்டி எழுப்புவதற்கு தங்களுடைய அபிலாசைகளையும் ஒருமித்த குரலில் சொல்வதற்கு பயன்படுத்தலாம் என்று சிந்தித்து களமிறக்கப்பட்டவர்தான் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனாகும். தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டுவது என்ற கோஷத்தோடு களமிறக்கப்பட்ட தமிழ் பொது வேட்பாளரை கிழக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்டார். அவர் சட்ட ரீதியாக பிரிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை உணர்வுபூர்வமாக இணைக்கும் ஒரு குறியீடாக எழுச்சி பெற்றுள்ளார். வடக்கில் அவருக்கு கிடைத்த வாக்குகள் தாயக ஒருமைப்பாட்டை பலப்படுத்த விரும்புபவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுபவை. தமிழ் பொது வேட்பாளர் வடக்கையும் கிழக்கையும் இணைப்பது மட்டுமல்ல, தமிழர் தாயகத்தில் உள்ள மக்கள் அனைவரையும் கட்சி வேறுபாடுகள் கடந்து ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு களமிறக்கப்பட்டார். அதே சமயம் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் மத்தியிலும் பொது வேட்பாளர் எழுச்சியை ஏற்படுத்தியுள்ளார். கடந்த 15 ஆண்டுகளில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில் ஒப்பீட்டளவில் ஏதோ ஒரு ஒருங்கிணைவு ஏற்பட்டுள்ளது. தாயகத்தில் தமது உறவுகள் ஊடாக பொது வேட்பாளர் பலப்படுவதில் அவர்கள் அதிகம் பங்களித்தார்கள். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் பல வழிகளிலும் உதவிகளை புரிந்தார்கள். தமிழ் மக்கள் தங்களை தாங்களே பலப்படுத்தும் ஒரு தேர்தல் களம் என்ற அடிப்படையில் பிரச்சார நடவடிக்கைகளில் ஒருவித தன்னதிகாரம் அனுமதிக்கப்பட்டது.
தன்னியல்பான தன்னெழுச்சியான செயற்பாடுகள் தடுக்கப்படவில்லை. அதனால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியிலிருந்தும் தாயகத்தில் தமிழ் மக்கள் அவரவர் கொள்ளளவுக்கேற்பவும் அவரவர் சக்திக்கேற்பவும் விருப்பத்துக்கேற்பவும் அவரவர் அரசியல் புரிதல்களுக்கேற்பவும் பிரச்சார நடவடிக்கைகளில் பங்களித்தார்கள். ஒரு மையத்திலிருந்து கட்டுப்படுத்தப்படாத இந்த போக்கு காரணமாக ஏற்படக்கூடிய சில குழப்பமான தோற்றப்பாடுகளை தமிழ் மக்கள் பொதுசபை விளங்கிக் கொள்கிறது. எனினும் மக்கள் தன்னார்வமாக பிரச்சார நடவடிக்கைகள் முன்னெடுத்தமை தமக்கு உற்சாகமூட்டுவதாக அமைந்தது. தமிழ் மக்கள் பொதுசபை என்பது தமிழ் அரசியலில் நிர்ணயகரமான ஒரு தாக்கத்தை செலுத்தும் மக்கள் அமைப்பாக நீண்ட கால இலக்கோடு தொடங்கப்பட்ட ஒரு மக்கள் அமைப்பாகும். தேசத்தை கட்டியெழுப்பும் செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாக தமிழ் பொது வேட்பாளர் தேர்தலில் இறக்கப்பட்டார். ஒரு மக்கள் அமைப்பும் கட்சிகளும் இணைந்து தேர்தலில் ஒரு வேட்பாளரை நிறுத்தியமை என்பது தமிழ் அரசியலில் ஒரு புதிய போக்கு, ஒரு புதிய பண்பாடு. இந்த பண்பாட்டை தொடர்ந்து பலப்படுத்தி பலப்படுத்துவதற்கு தேர்தல் முடிவுகளுக்கு அப்பால் அர்ப்பணிப்பும் தெளிவான தூர இலக்கும் இருக்க வேண்டும். இதை நம்புகின்றோம். தேசத்தை கட்டியெழுப்பும் பணியில் தேர்தல் வெற்றிகளில் மட்டும் தங்கியிருக்கவில்லை என்பதை தமிழ் மக்கள் பொதுசபை நன்கு விளங்கி வைத்துள்ளது. தேர்தல் நடவடிக்கைகள் தேசத்தை கட்டியெழுப்பும் நடவடிக்கைகளில் ஒரு பகுதி மட்டுமே. அதற்கப்பால் தேசத்தை கட்டியெழுப்புவது என்பது அதைவிட ஆழமான பொருளில் பரந்தகன்ற தளத்தில் நீண்ட கால அடிப்படையில் முன்னெடுக்கப்பட வேண்டிய ஒரு தொடர்ச்சியான அரசியல் முன்னெடுப்பு என்பதை நாம் நன்கு விளங்கி வைத்திருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளருக்கு கிடைத்த ஆதரவு அந்த பணியில் நம்மை தொடர்ந்து முன்னோக்கி செலுத்தும் ஊக்க சக்தியாக அமையும் என நம்புகின்றோம். இந்த விடயத்தில் தேர்தல் நடவடிக்கைகளில் நமக்கு உதவி புரிந்த எமது மக்கள் அமைப்பின் உறுப்புகளாக உள்ள அமைப்புகளுக்கும் தனிநபர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது கட்டமைப்புக்கு வெளியிலிருந்து எமக்கு தன்னார்வமாக உதவி புரிந்த தனிநபர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் நன்றி. தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் அங்கம் வகிக்கும் அனைத்து கட்சிகளுக்கும் நன்றி. தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் அங்கம் வகிக்காத போதிலும் கட்சி கடந்து பரப்புரைகளில் ஈடுபட்ட தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர்கள், உறுப்பினர்கள், ஆதரவாளர்களுக்கு நன்றி. புலம்பெயர்ந்த பரப்பிலிருந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் நமக்கு பல்வேறு வழிகளிலும் உதவி புரிந்த உற்சாகமூட்டிய அனைத்து தரப்புகளுக்கும் நன்றி. மிக குறுகிய காலத்துக்குள் எமது அரசியல் செய்தியை உலகமெல்லாம் பரப்பிய ஊடகவியலாளர்களுக்கு நன்றி. புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எமது வாழ்த்துக்கள். தமிழ் மக்களின் இறைமையையும் சுயநிர்ணய உரிமையையும் அங்கீகரித்தால் தான் இலங்கை தீவின் பல்லின சூழலை பாதுகாக்க முடியும் என்பதை புதிய ஜனாதிபதிக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். தமிழ் மக்கள் பொது சபையினர் ஆகிய நாம் தேசத்தை கட்டியெழுப்பும் உன்னதமான ஒரு வழியில் முதலாவது படியை கடந்திருக்கிறோம். தமிழ் பொது வேட்பாளரால் ஒன்று திரட்டப்பட்ட கூட்டுணர்வையும் நம்பிக்கையையும் தமிழ் தேசிய ஐக்கியத்தையும் தொடர்ந்து பலப்படுத்துவோம், பாதுகாப்போம்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக மக்கள் ஆணையோடு தெரிவாகியுள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜனநாயக மாண்புடன் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தெரிவித்தார். இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் தனது சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில் இவ்விடயத்தை தெரிவித்துள்ளார். மேலும் அந்த பதிவில், அமைதியும் நீதியுமான தேர்தல் ஒன்றில் ஆரோக்கியமான போட்டியை முன்னிறுத்தி இலங்கை மக்களின் ஜனநாயக தீர்ப்புக்கமைய உங்கள் வெற்றியை நீங்கள் உறுதி செய்துள்ளீர்கள். மாற்றம், நீதியான ஆட்சி முறை, ஊழலற்ற அதிகார கட்டமைப்பு உள்ளிட்ட உங்களது எண்ணங்கள் மீது மக்கள் தமது திடமான நம்பிக்கையை வைத்துள்ளார்கள் என்பதை தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. புதிய அரசியல் பாதையை இலங்கை நாட்டுக்கு உங்களது வெற்றியூடாக உருவாக்கியுள்ளீர்கள். அந்த வெற்றிக்காக உங்களோடு பங்காற்றிய கட்சியினர், ஆதரவாளர்கள், செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாண ஆளுநர் நவீன் திசாநாயக்க மற்றும் தென் மாகாண ஆளுநர் லக்ஷ்மன் யாப்பா அபேவர்தன ஆகியோர் தமது பதவியை ராஜினாமா செய்வதாக நேற்று அறிவித்தனர். வடமேல் வடமாகாண ஆளுநராக பதவி வகித்த லக்ஷ்மன் யாப்பா அபேவர்தன கடந்த மே மாதம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் தென் மாகாண ஆளுநராக நியமிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்று மாலை பத்தரமுல்லையில் உள்ள தேசிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். சந்தோஷ் ஜா இந்திய அரசாங்கத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் அனுரகுமார திசாநாயக்கவின் தேர்தல் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்தார். இரு நாடுகளின் செழுமைக்கான உறவுகளை வலுப்படுத்துவதற்கான இந்தியாவின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். இந்திய உயர்ஸ்தானிகர் எக்ஸ் வலைதள பதிவில் இதனை குறிப்பிட்டார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவரால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து இந்த சந்திப்பு நடைபெற்றது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள அனுரகுமார திசாநாயக்க தரப்புக்கு நாட்டை கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளில் ஒத்துழைப்பை வழங்குவதில் உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் பெறுபேறுகள் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இந்த அறிவிப்பை வெளியிட்டார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள அனுரகுமார தரப்புக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இலங்கையின் மிகவும் நெருக்கடியான காலகட்டம் ஒன்றில் இந்த நாட்டை சுபிட்சத்தை நோக்கி வழிநடத்துவதற்கான ஆற்றல் அனுரகுமார தரப்புக்கு கிடைக்க வேண்டும். அதே நேரம் வெற்றி பெற்றுள்ளவர்கள் மட்டுமே நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதோ அதற்கான பொறுப்பு மற்றவர்களுக்கு இல்லை என்பதோ இல்லை. அந்த வகையில் நாட்டை கட்டியெழுப்பதற்கான விடயங்களில் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற வகையில் எமது கட்சியும் புதிய ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பினை வழங்கும் என தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த 2024ஆம் ஆண்டுக்கான இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வாழ்த்து தெரிவித்தார். அவர் தனது எக்ஸ் தளத்திலேயே அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அத்துடன் அமெரிக்கா இலங்கையுடன் இணைந்து எதிர்கால திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தயாராக உள்ளதாக அவர் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய தேர்தல் ஆணைக்குழு மீது பாராளுமன்ற உறுப்பினர் எரான் விக்ரமரட்ன குற்றம் சுமத்தியுள்ளார். தேர்தல் ஆணைக்குழு 1981ஆம் ஆண்டு 15ஆம் இலக்க தேர்தல் சட்டத்தின் 57வது மற்றும் 58ஆம் பிரிவுகளை மீறியதாக குற்றம் சுமத்தியுள்ளார். 50% வாக்குகளை ஒரு வேட்பாளர் பெற்றுக்கொள்ளவில்லை என இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்கு எண்ணும் நடவடிக்கை தேர்தல் ஆணைக்குழு முன்னெடுத்ததாக தெரிவித்துள்ளார். எனினும் அந்த விருப்பு வாக்கு எண்ணும் நடவடிக்கை கட்சி பிரதிநிதிகளின்றி மேற்கொள்ளப்பட்டதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். வெற்றி தோல்வி என்பதை விடவும் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்பட வேண்டியது அவசியமானது என எரான் விக்ரமரட்ன தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்கவின் பதவி தொடர்பில் தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளது. இதில் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநராக கலாநிதி நந்தலால் வீரசிங்க தொடர்ந்தும் செயற்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடனான வேலை திட்டங்களை தொடர்ச்சியாக பராமரிப்பதற்காக அவர் நிச்சயம் பதவி வகிப்பார் என குறிப்பிடப்படுகிறது. மேலும் இதற்கு புதிய ஜனாதிபதியும் மத்திய வங்கி ஆளுநரின் ஆதரவை பெற வேண்டுமென்ற எண்ணத்தில் கூறப்பட்டுள்ளது. உரத்த குரலில் கூறியது போல் அனுரகுமார திசாநாயக்க தனது வேலைகளை எப்படி காட்டுவார் என்பதை மிகவும் உன்னிப்பாக அவதானிப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதம அமைப்பாளர் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியல்ல தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவின் பின்னர் ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு இதுவரையான காலத்தில் அனுர தரப்பினர் ஏனைய கட்சியினரை விமர்சித்து மட்டுமே வந்ததாக கிரியல்ல தெரிவித்துள்ளார். இதேவேளை யார் என்ன சொன்னாலும் மக்களின் கருத்துக்கு தலைவணங்குவதாக தெரிவித்த கிரியல்ல, அனுரகுமார திசாநாயக்க மக்களின் வாழ்க்கைச் செலவை குறைக்க எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாக தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தலுக்கு பிறகு நாட்டில் வன்முறை இல்லாத அமைதியான சூழல் உருவாகும் என எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் தனது வாழ்த்துச் செய்தியினை குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டதற்கு வாழ்த்துக்கள். இந்தியாவின் அண்டை நாடுகளில் பாலிசி மற்றும் விசன் சாகர் ஆகியவற்றில் இலங்கை சிறப்பு இடம் பெற்றுள்ளது. இந்திய மக்கள் மற்றும் முழு பிராந்தியத்தின் நலனுக்காக எமது பன்முக ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தவும் உங்களுடன் நெருக்கமாக பணியாற்றவும் ஆவலாக உள்ளேன் என பதிவிட்டுள்ளார்.